கருண கருணோ பிராணநாத் தேவானே கருணம் கருணோ பிராணநாத் பிராணநாத் பிராணநாத்.
இங்கு நாடக அமைப்பாளர் மற்றும் ராஜபட்டாக நடிக்கக்கூடிய அருமை அண்ணார் ஆர் எஸ் மாத்திரை சேர்ந்த M.K. ஆதிமூலம் அண்ணவர்களை பாராட்டி மூர் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. மலர் மாலை அளித்த அன்பு இந்த கிராமத்தூர் வாசிகள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது ஆதிமூலத்தண்ணனுடைய நாடக கல்வி சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
மன்னவா, சந்திரவதியாகியான் மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு வந்தாரை பாரிஜாதம் என்ற பலவிதமானவர்களை வைத்து மன்னவா, ஒன்றாம் படித்தளமாம் முளைப்போர் சாவடியாம், இரண்டாம் படித்தளமாம் ரத்னகிரி மேடைகளாம், மூன்றாம் படித்தளமாம் முத்தப்பெண் படிவாசல், நான்காம் படித்தளமாம் நவரத்ன மாளிகையாம், ஐந்தாம் படித்தளமாம் அழகான மண்டபமாம், ஆறாம் படித்தளமாம் ஐம்பத்தி ஆறு திசங்களாம், ஏழாம் படித்தளமாம் எழில்மிகு மாளிகையாம், எட்டாம் படித்தளமாம் இணைத்தால் மண்டபமாம், ஒன்பதாம் படித்தளமாம் முளைப்பூ சாவடியாம், பத்தாம் படித்தளமாம் பளிங்குமா மண்டபமாம். இந்த பளிங்குமா மண்டபத்தில் தாங்கள் அமர்ந்திருக்கும் காட்சியை காணும்போது பதியாகி தங்களுக்கு பதிபூஜை செய்ய சித்தமாயிருக்கின்றேன் மன்னவா. கணவரை கண் கண்ட தெய்வம் என்போம் சுவாமி,
கணவனை கண்ட தெய்வம் என்ற உலகில்
கணவரை கண் கண்ட தெய்வம் என்போம். கருதாத பெண்களுக்கு கருதாத பெண்களுக்கு பெருமை இந்த உலகில் கணவரை கண் கண்ட தெய்வம் என்போம், தெய்வம் என்போம், தெய்வம் என்போம். கண்ணிறைந்த கணவரெல்லாம் காலமும் இன்பமும் சுவாமி,
கண்ணிருந்த கணவரெல்லாம் காணமும் இன்பமும்,
கண்ணிறைந்த கணவரெல்லாம் காலமும் இன்பமும், கை நிறைந்த பொருள் எல்லாம் இல்லவே இன்பமும்.
கண்ணிருந்த கணவரெல்லாம் காணமும் இன்பமும், கையிருந்த பொருளையெல்லாம் இன்பமும்.
பணத்தாலும் படிப்பாலும் மன்னவா நாதா,
பணத்தல படிப்பாலும் ஆ ஆ
பணத்தாலும் படிப்பாலும் பணத்தாலும் படிப்பாலும் உயர்ந்திருந்தாலும் பெண்கள்
பணத்தால் படித்தாலும் உயர்ந்திருந்தாலும் பெண்கள்
பதிதனை மறவாது துதி புரிந்திடுவோம், பதிதனை மறவாது துதி புரிந்திடுவோம். கணவரை கண்ட தெய்வம் என்போம்.
கண்ணில்லாத பெண்களுக்கு பெருமையுண்டோ உலகில் கணவனை கண் கண்ட தெய்வம் என்போர் தெய்வம் என்போர் தெய்வம் என்போர்.
மஞ்சளும் வாழ்ந்திட மாங்கல்யம் நிலைத்திட சுவாமி,
மஞ்சள் வாழ்ந்திட மாங்கல்யம் நிலைத்திட,
மஞ்சளும் வாழ்ந்திட மாங்கல்யம் நிலைத்திட என் குல பெண்கள் எல்லாம் என்றுமே உமை தொழ
ம- மஞ்சள் வாழ்ந்திட மாங்கல்யம் நிலைத்திட, என் குல பெண்கள் எல்லாம் பொன்மையை வணங்கிட.
நாடு செழித்திடவும் மன்னவா நாதா,
நாடு செழித்திடவோ மன்னவா,
நாடு செழித்திடவும் நல்லவர்கள் வாழ்ந்திடவும்,
நாடு செழித்திடவும் நல்லவர்கள் வாழ்ந்திடவும்,
நாடு செழித்திடவும் நல்லவைகள் நடந்திடவும் என் குல பெண்கள் எல்லாம் என்றுமே தொழுதிடவும்,
எங்குள்ள பெண்கள் எல்லாம் என்று தொழிலிடவும்,
என் குல பெண்கள் எல்லாம் என்றுமே தொழுதிடவும் கணவனை கண்ட தெய்வம் என்போம்.
கருதாத பெண்களுக்கு பெருமையுண்டோ உலகில் கணவனை கண் கண்ட தெய்வம் என்போர் தெய்வம் என்போர் தெய்வம் என்போர்.
தங்கள் பொற்பாதம் போற்றி வணங்குகின்றேன், ஆசீர்வதிக்க வேண்டும் நாதா.
தேவி, மஞ்சள் குங்குமத்தோடு நீடூர் வாழ வந்திருப்பாய்.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமையும் இல்லை, அன்னை தந்தை அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயும் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவன் மாண்புமிகு தெய்வம், அன்னையும் பிதாவும் உண்மை தெய்வம்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
பொறுமையில் சிறந்த பூமையும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமையும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
கோயிலும் உண்டு, குடும்ப ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அன்னையே தந்தையே, அடி இந்த கோடான கோடி நமஸ்காரம்.
மங்களம் உண்டாகட்டும், எழுந்திருப்பாய்.
மன்னவா, அந்த வரத்தை தோழிமார் இருக்கும் பொழுது தோழிமார்கள் தாங்கள் அழைத்த வண்ணமாக என்னும் தெரிவித்தார்கள்.
தேவி. சரி
இச்சபா மணிமண்டபம் அழைத்து விட்டீர்களே ஓடோடி வந்து நிற்கின்றேன்.
சரி,
என்னை சபாமண்டபம் அழைக்க காரணம் தாங்கள் திருமணம் போற்ற வேண்டும் மன்னவா.
சபாமண மன்றத்திற்கு அழைத்த காரணம் உனக்கு புரியவில்லை.
புரியாமல் அச்சத்தோடு ஓடி வந்து நிற்கின்றேன்.
தேவி, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன் என்றால், அரிது அரிது மானிடனாக பிறப்பது மகா அரிது.
சுவாமி, தெரிவிக்க வேண்டும் நாதா. உண்மைதான்,
அதுவும் செவிடு பேடு கூடு கூன் குருடு நீங்கி பிறப்பது அதை விட மகா அரிது இல்லையா?
உண்மை. ஆ சுவாமி.
இவை அனைத்தும் நீங்கி பிறந்தாலும் ஒரு மனிதனானவன் நல்ல முறையிலே வாழ வேண்டும் இல்லையா?
ம் ம் உண்மை உண்மை.
அதனால் நமக்கு மகன் பிறந்து சில ஆண்டு காலங்களாகிவிட்டன.
ம் உண்மைதான் மன்னவா.
இதுவரையில் இவருக்கு நம் பிறந்த திருவிழாவை கொண்டாடவில்லை.
சரி, நாட்டில் முன்னிட்டு
நம்முடைய யுவத்தி நாட்டில் மகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் பிரதானம்
அன்னதானம் பிரதானம்
எனது அருமை நாயகிய புரியும் தளத்தில் அன்னதானம் பிரதானம் பிரதானம் பிரதானம்.
எனது அருமை நாயகிய புலியின் தளத்தில் என்னதானும் பிரதான பிரதான பிரதானம்.
மின்னி மறைந்திடும் கிரகத்தை வகுத்திட்டோம், மெய்யென்று நம்பிவின் காலத்தை கணித்திட்டோம்.
பிணை மறந்திடும் நகத்தை கழித்திட்டோம் மையத்தை நம்பிக்கை காலத்தை கழித்திட்டோம்.
தேவி, தோன்றி மறையக்கூட பூத உடல் எடுத்து பிறந்திருக்கிறோம்.
உண்மைதான் மன்னவா.
மின்னி மறைந்திடும் கிரகத்தை வகுத்திட்டோம், மெய்யென்று நம்பி வீண் காலத்தை கழித்திட்டோம் இல்லையா?
ம் கழித்திட்டோம். உண்மை
மின்னி மறைந்திடும் கிரகத்தை வகுத்திட்டோம், மெய்யென்று நம்பி வீண் காலத்தை கழித்திட்டோம்.
கிளி மறந்திடும் நகத்தை கிழித்திட்டோம் மையத்து நம்பிக்கை காலத்தை கழித்திட்டோம்.
பொன்னையும் பொருளையும் தரமென நினைத்திட்டோம்.
பொன்னைக்கு பொருளை தலைவன வைத்திட்டோம்.
இந்த பூமி புகழை தருமா, நாளை நீதி சூழலை வருமா, பெருன்பம் தரும் தானமும் பிரதானம்.
தானும் எந்த அருமை நாயகிய புலிய தளத்தில் என்னதானும் பிரதான பிரதான பிரதானம்.
ஆவி துடித்திடும் தானம் தலை காத்திடும்,
ஆவி திருத்திடும் தான தலை கத்திடும்.
தானம் தலை காக்கும் என்று சொல்வார்கள் இல்லையா?
உண்மை. ஆ சுவாமி.
ஆவி துடித்திடும் முன் தானம் தலை காத்திடும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம் தலைகாக்கும். ம்
ஆவி துடித்திடும் முன் தானம் தலை காத்திடும்.
ஆவி திருத்திடும் தான தலை கத்திடும்.
பத்தினி துணை திருத்திடும் உத்தமத துணைத்தருக்கு அன்னதானம் பிரதானம் பிரதானம் பிரதானம்.
எந்த அருமை புளிய தலத்தில் அன்னதானம் பிரதானம் பிரதானம் பிரதானம்.
இப்படிப்பட்ட அதாவது இப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய தானத்தை வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும்.
மகனுடைய பிறந்த நாளிலே தானம் வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
சரி, நல்ல ஏற்பாடாக செய்திருக்கிறீர்கள்.
உன்னுடைய சம்மதத்தை தெரிந்து தானம் வழங்கினால் நன்றாக இருக்குமே என்பதற்காகத்தான் அந்த புறத்தில் இருந்த உன்னை இந்த சபா ஒன்றை அழைத்திருக்கிறேன்.
தங்களின் வார்த்தை உறுதியாக இருக்கிறதே மன்னவா.
எது
மாலையிட்டு நாள் முதல் இன்று வரை தங்கள் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை கூறியிருக்கிறேனா சுவாமி?
இதுவரையில் தடுத்து மறுத்து சொன்னவளே அல்ல, இதுவும் தடுத்து மறுத்து சொல்ல மாட்டாங்க என்பது எனக்கு தெரியும்.
சரி சரி.
இருந்தாலும் அரிச்சந்திரனும் சந்திரவதி இப்படித்தான் இருந்தாங்க அப்படி என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் சம்மதத்தை தெரிந்து தானம் வழங்கினால் நன்றாக இருக்குமே என்பதற்காகத்தான் அங்கிருந்த உன்னை இங்கு அழைத்திருக்கிறேன்.
ஓஹோ, மக்களுக்காக. ம் ம் அந்த புறத்தில் இருந்து திடீரென்று அழைப்பு வந்தவுடனே நான் ஓடோடி வந்தேன்.
சரி,
அச்சத்தோடு வந்து பயந்து ஓடோடி வந்து நின்றேன்.
அச்சத்தோட ஏன்?
ஆம் சுவாமி, சபா மணிமண்டபத்திற்கு திடீரென்று மன்னவர் அழைத்து விட்டாரே, நாம் ஏதும் குற்றம் புரிந்து விட்டோமோ அப்படி என்று பயந்து அச்சத்தோடு ஓடி வந்தேன்.
சரி
ஆனால் இப்படி ஒரு சந்தோஷ வெள்ளத்தில் என்னை மிதக்க வைத்து வேடிக்கை பார்ப்பீர்கள் என்று நான் நினைத்து பார்க்கவே இல்லை.
தேவி, அப்படியா?
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. ம், ஒரே மகன்.
நமக்கு எத்தனை மகன்? ஒரே மகன்.
ம்,
மகனுடைய எதிர்கால நடைமுறை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவனுடைய பிறந்த நாளில் அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டேன் மனதில் என்று.
அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டீர் மனதில் என்று.
அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டேன் மனதில் என்று.
அன்னதானம் ஆசை கொண்டீர், அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டீர் மனதில் என்று.
சம்மதம் தானா உனக்கு என்று சீக்கிரம் சொல்வாய் நீ என்று. அன்னதானம்
அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டீர் மனதில் நின்று. சம்மதம் தானா எனக்கு என்று சீக்கிரம் சொல்வேன் நானும் என்று. அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டீர் மனதில் நின்று.
பெற்ற மகனில் பிறந்த நாளை பெருமைய நாமும் கொண்டாடும் வேளை,
பெற்ற மகனில் பிறந்த நாளை பெருமையை நாமும் கொண்டாடும் வேலை.
தானத்தை செய்வோம் நாமும் நாளை.
தானங்களை வாங்க வருவார் நாளை.
எத்தனை நாட்டு மக்கள் மகனுடைய பிறந்த நாளிலே தானம் அரிச்சந்திரன் வழங்குகிறான் என்று சொன்னால் எத்தனை நாட்டு மக்கள் தானத்தை வாங்குவதற்கு வருவார்கள்?
ம், எப்பேற்பட்டவர்கள் அனைவரும் வருவார்கள் மன்னவா.
தானத்தை பெற்றுத் தருகின்ற பொழுது எத்தனை பேர் வாழ்த்துவார்கள்?
ம், வாழ்த்துவார், அனைவரும் வாழ்த்துவார்கள்.
அனைவரும் வாழ்த்துவார்கள்.
ம்,
பத்து பேர் வாழ்த்தத்தில் ஒரு நாலு பேர் வார்த்தை பலிக்குமா பலிக்காதா?
பழிக்கும் மன்னவா, நம்மங்களுக்கு புண்ணியமாக வந்து சேரும்.
அதனால்தான் தானங்களை வாங்க வருவார் நாளை
ம், தானங்களை வாங்க வருவார் நாளை.
சிந்தித்து சொல்வாய் போர் பதிலை. அன்னதானம் செய்வதென்று ஆசை கொண்டே மனதில்
அன்னதானம் ஆசை கொண்டீர் மனதில்
உன் சம்மதத்தை உன் சம்மதத்தை தெரிந்து தானம் வழங்கினால் நன்றாக இருக்குமே என்பதற்காகத்தான் உன்னை இங்கு அழைத்திருக்கிறேன்.
எவ்வளவு ஆசை. ம். அடேங்கப்பா. ம். மகனுடைய பிறந்தநாளை கொண்டாட போகிறேன் என்ற உடனே ஒரே ஒரு சந்தோஷம், எல்லையில்லா சந்தோஷம்.
அப்படியா? சரி
அதிலே மக்களுக்கு தானம் வழங்க போகிறேன் அடி அப்படின்னு சொன்னது இரண்டாவது சந்தோஷம்.
சரி.
அது மிகவும் எனக்கு மிகவும் ஆசையாக இருக்கிறது மன்னவா.
ம், என்ன?
சந்தோஷம் சந்தோஷம்.
ம்,
அதுவும் மக்களுக்கு நாம் கொடுக்க கூடாத அன்னவர்களை எடுத்து செல்ல வேண்டும்.
உண்மைதான்.
ஏனென்றால்
யார் யாருக்கு எவ்வளவு தேவை தேவை என்பது நமக்கு தெரியுமா?
தெரியாது, அவர்களுக்கு தேவைக்கு தகுந்தார்கள் எடுத்து செல்ல வேண்டும்.
அவர்களாகவே அள்ளி செல்ல வேண்டும். யார் யாருக்கு எவ்வளவு தேவையோ அவர்களாகவே அள்ளி செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட தானத்தை வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
நல்ல ஏற்பாடு தான் செய்திருக்கின்றீர்கள்.
உண்மைதான்,
எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது.
உண்மை.
இப்பொழுது நான் சந்தோஷ வெள்ளத்திலே மிதந்திருக்கின்றேன்.
ம், நீ சந்தோஷம் சந்தோஷம்னு ஒரு அஞ்சாறு தடவை சொல்லிவிட்ட இல்லையா?
ம் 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 ஆமா மன்னவா, சந்தோஷம் என்றால் நாம் அனைவரும் சந்தோஷமாக இருப்பது தானே சந்தோஷம்.
சந்தோஷம்னா என்ன? மகிழ்ச்சி.
ம் உண்மை.
மகிழ்ச்சி உண்மை.
ம் ஆமா.
அதான மகிழ்ச்சி, அதான சந்தோஷம்.
ஆ
எந்த காரியத்தை செய்தாலும் சந்தோஷமாக செய்தால் அது நன்றாகவே இருக்கும்.
ம் ம் உண்மை.
உண்மையா?
ஆ ஆ மன்னவா, சந்தோஷமாக சந்தோஷமாக இருப்பது, அதாவது பிறருக்கு இல்லாத பொருளை, மக்களுக்கு இல்லாத பொருளை நீங்கள் கொடுக்கின்றீர்கள்.
அதனாலதான் ம் உண்மை,
இல்லாத பொழுது அன்னவர்களுக்கு கொடுத்தால் அவர் முகத்தில் எவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். அதை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைகிறீர்கள் அல்லவா?
உண்மைதான் தேவி. அதை பார்த்து நாம் சந்தோஷம் அடைய வேண்டும்.
ஆஹ் இதுதான்.
உண்மைதான். ம்
அதோடு மட்டுமல்ல, எனக்கு உங்கள் மேல் சந்தேகம் வந்தது போல் ஒரு கணவன் மனைவிக்கு இது போல் ஒரு சந்தேகம் வந்து கணவனிடம் கேட்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
சரி, என்ன கேட்கிறார்கள்?
கணவரை பார்த்து சந்தோஷத்திற்கும் தோஷத்திற்கும் என்ன வித்தியாசம் மன்னவா என்று கேட்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓஹோ தேவி, இப்ப சந்தோஷம் அப்படின்னு நம்ம குடும்பத்துல இருக்கு, நாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
மக்களை பார்த்து ம் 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 சரி, சந்தோஷமாக இருக்கிறோம்.
இந்த சந்தோஷம்ங்கிற வார்த்தையில சந்தேகம்ங்கிற வார்த்தை உள்ள நுழைஞ்சு போச்சுன்னா இந்த குடும்பத்துல இருந்த சந்தோஷம் வெளியே போடும்.
ம் ம் போயிடும். அதோட முடிந்து போயிடுது வாழ்க்கை.
அதோட போச்சு, சந்தோஷம் வெளியே போடும், சந்தேகம் தான் இருக்கும், அப்புறம் வேற எதுவும் இருக்காது.
ம் உண்மை உண்மை இருக்காது.
அதுதான் ஒரு வாழ்க்கையில மனிதன் கணவன் மனைவிக்கு சந்தேகப்படக்கூடாது.
அதுதான் வந்து நுழைந்து விட்டது என்றால் ம் ம் ம்
கணவன் வார்த்தைக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும்.
விட்டு கொடுக்க வேண்டும்,
இவர் விட்டுக் கொடுத்தால் கணவன் வார்த்தைக்கு மனைவி விட்டுக் கொடுக்க வேண்டும்.
விட்டு கொடுக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் குடும்பம் சரியாக இருக்கும்.
ம் ம்
குடும்பம் கொடு இன்பம், விட்டு கொடு இன்பம் கிடைக்கும்.
கொடுக்க. ம் ஓஹோ,
அதுக்காக தான் குடும்பம் என்று சொன்னார்கள்.
கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்க வேண்டும், மனைவி.
கணவன் மனைவிக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும்.
ம்
விட்டு கொடுத்தால் தான் குடும்பம் நன்றாக இருக்கும்.
அடேங்கப்பா.
அதற்காகத்தான் கொடு இன்பம், விட்டு கொடு இன்பம் கிடைக்கும் அப்படி என்று சொன்னார்கள்.
ம் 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 இதுதான் குடும்பமா? ஒரு ஆடவரை ஆடவர் என்றுதான் சொல்கின்றார்கள் மன்னவா, ஆடவரை ஆடவர் என்றுதான் சொல்கின்றார்கள், குடும்பக்காரர் என்று சொல்ல மாட்டார்கள்.
சரி, இல்லை,
ஒரு பெண் வந்து இணையும் பொழுதுதான் குடும்பக்காரர் என்று சொல்கின்றார்கள். ஏனென்றால் பெண் தாய் விட்டு, தந்தை விட்டு, அண்ணனை விட்டு, தம்பி விட்டு எப்படி பாசமாக வளர்த்து ஆளாக்கி வளர்த்த ஒரு கட்டுக்கோப்பாக வளர்த்த ஒரு பெண் ஆனவள் அனைவரையும் விட்டு ஒரு ஆடவரை நம்பி வருகிறார் என்றால் அந்த பெண்ணை அந்த ஆடவர் எப்படி வைத்திருக்க வேண்டும்?
உண்மைதான், நிச்சயமாக.
சிறப்பாக.